அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழ் புத்தாண்டு 2025 விசுவாவசு பிறக்கிறது. விசுவாவசு வருடத்தின் முக்கியத்துவம், நவநாயகர், நவநாயகரின் பலன், வெண்பா பலன், வழிபடும் நேரம், வழிபடும் முறை, கனி காணுதல் பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் 2 நிமிடத்தை ஒதுக்கி சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராசி சக்கரத்தில் மேஷ ராசிக்குள் சூரியன் நுழைவதிலிருந்து அந்த ராசியை விட்டு வெளியேறும் வரையில் உள்ள காலம் சித்திரை மாதமாகும். சித்திரை மாதம் 31 நாட்களை கொண்டது. ஆங்கில நாட்காட்டியில் ஏப்ரல் மாதம் 14ஆம் நாள் முதல் மே மாதம் 14ஆம் நாள் வரை தமிழ் சித்திரை மாதமாகும். சூரியன் மேஷ ராசிக்குள் நுழைவது சித்திரை மாத பிறப்பாகும். அத்துடன் சித்திரை முதல் மாதம் என்பதால் இதுவே புதிய ஆண்டின் தொடக்கமும் ஆகும். இதனால் சித்திரை மாதம் முதல் நாளை தமிழர் புத்தாண்டாக கொண்டாடுகிறார்கள். தமிழ் வருடங்கள் பிரபவ என்னும் பெயருடைய ஆண்டில் தொடங்கி அட்சய என்னும் பெயருடைய ஆண்டில் முடியும். மீண்டும் பிரபவ ஆண்டு தொடங்கி 60 ஆண்டுகள் நடக்கும். பிறகு மீண்டும் இப்படியே தொடரும். இந்த வரிசையில் 39வது ஆண்டின் பெயரான விசுவாவசு இந்த தமிழ் புத்தாண்டின் பெயராகும். வாக்கிய பஞ்சாங்கப்படி நாளை அதிகாலை 2:29 திருக்கணித பஞ்சாங்கப்படி நாளை அதிகாலை 3:21 விசுவாவசு வருடம் பிறக்கிறது. தமிழ் புத்தாண்டின் நவநாயகர் ராஜா சூரியன், மந்திரி சந்திரன், சேனாதிபதி சூரியன், அர்க்காதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், சஸ்யாதிபதி வியாழன், ரசாதிபதி சனி, நீரசாதிபதி புதன், தான்யாதிபதி செவ்வாய். நவநாயகர்களின் பலன். விசுவாவசு ஆண்டில் நவக்கிரகங்கள் வகிக்கும் பதவிகளும் அதற்கான பலன்களும். விசுவாவசுவின் ராஜா சூரியன். அதிக மழை, திருடர், அக்னி பயம், ஆட்சி மாற்றம் ஏற்படும். மந்திரி சந்திரன். போதிய மழை, நூதன பயிர்கள் வளர்ச்சி, விவசாயிகளுக்கு லாபம். சேனாதிபதி சூரியன். சிவப்பு நிற பொருட்கள் வளர்ச்சி, அபிவிருத்தி ஆகும். அரசியலில் கிளர்ச்சி, சொற்பமான மழை. அர்க்காதிபதி சூரியன். அரசாங்க அடக்கமுறை.
விலையேற்றம், மழை குறைவு, உணவு தட்டுப்பாடு. மேகாதிபதி சூரியன், பொதுமக்கள் கிளர்ச்சி, தண்ணீர் பஞ்சம், உணவு தட்டுப்பாடு. சஸ்யாதிபதி வியாழன், மஞ்சள் நிற பொருட்கள் வளர்ச்சி, நெல், கோதுமை, கடலை போன்ற தானிய விருத்தி, பசுக்களால் நன்மை. ரசாதிபதி சனி, அந்நியராதிக்கம், திரவ பொருள்கள் நாசம். நீரசாதிபதி புதன், நவரத்தினம், பொன், வெள்ளி வணிக வளர்ச்சி. தான்யாதிபதி செவ்வாய், சிறு தானிய விளைச்சல் அதிகரிக்கும். செம்மண் பூமி சிறப்பாக இருக்கும். தமிழ் புத்தாண்டிற்குரிய வெண்பாவும் பலன்களும். விசுவாவசு வருஷம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடும் ஆடும் பலிக்கும், சிசுநாசம், மற்றையரோ வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, உற்றுலகில் நல்ல மழை உண்டு. இந்த வெண்பாவின் பொருள்: விசுவாவசு வருடத்தில் விவசாயம் செழிக்கும், ஆடு மாடுகளால் நன்மை உண்டாகும், குழந்தைகள் நோயால் சிரமப்படுவர், மற்றவர்கள் நலமுடன் வாழ்வர், ஆன்மீகம் தர்ம செயல்கள் அதிகரிக்கும், போதுமான மழை பெய்யும். தமிழ் புத்தாண்டன்று வழிபடும் முறை. சித்திரை முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஏப்ரல் 13ஆம் தேதியன்று வீட்டை சுத்தம் செய்து தயார் செய்து கொள்ள வேண்டும். அன்று இரவு ஒரு தாம்பாலத்தட்டில் மா, பலா, வாழை என்ற முக்கனிகள், வேறு பழங்கள், நகைகள், பண நோட்டுகள், சில்லறை காசுகள் போன்றவற்றை எடுத்து வைத்துவிட வேண்டும். தங்கம், வெள்ளி நகைகளும் வைக்கலாம். வெற்றிலை, பாக்கு, எலுமிச்சம் பழம் 2 வைக்க வேண்டும். இவை இரண்டுமே வெற்றியின் அடையாளமாக கருதப்படுகிறது. சிலருக்கு உப்பு, அரிசி, மஞ்சள், குங்குமம், கற்கண்டு போன்ற மகாலட்சுமி வாசம் செய்யும் மங்கள பொருட்களை வைக்கும் வழக்கம் இருக்கும். பழக்கம் இருந்தால் வைக்கலாம். மஞ்சள் நிற பூக்கள், ஏதாவது ஒரு இனிப்பு, இவை அனைத்தையுமே வைத்து ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்து படுக்கை அறையில் ஒரு ஓரத்தில் வைத்து விடலாம். காலையில் எழுந்ததும் கண்ணாடியில் அந்த பொருட்களையும் நம் முகத்தையும் பார்த்துவிட்டு அந்த பொருட்களை தொட்டு வணங்கிவிட்டு குளித்துவிட்டு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். இதற்கு கனி காணுதல் என்று பெயர். வீட்டில் உள்ளோர் அனைவரும் கனியை பார்த்த பிறகு அவை பூஜை அறையில் வைத்து விடலாம். முடிந்தால் சர்க்கரை பொங்கல், வடை செய்து நிவேதனமாக படைத்து குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபட வேண்டும். எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் குறைந்தது வெற்றிலை, பாக்கு, 2 வாழைப்பழங்களாவது மட்டும் வைத்து வழிபட வேண்டும். அன்றைய தினம் வீடுகளில் கண்டிப்பாக வேப்பம்பூ ரசம் வைக்க வேண்டும்.
அதேபோல் மாங்காய் பச்சடி வைக்க வேண்டும். அறுசுவைகளும் அன்று உணவில் சேர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக இவற்றை சமைத்து அப்பளம், பாயாசம், வடை என உங்களால் என்ன முடிகிறதோ அதை சமைத்து வாழை இலை போட்டு குலதெய்வத்திற்கு படைத்துவிட்டு நாமும் சாப்பிடலாம். வாழ்க்கையில் அனைத்து விதமான விஷயங்களும் நடைபெறும், இது இயற்கை. ஆனால் பிறந்துள்ள விசுவாவசு ஆண்டில் நன்மைகளையே கொடு இறைவா என்று வேண்டிக் கொண்டு அறுசுவை படைத்து வழிபட வேண்டும். இரவு கனி காண்பதற்காக வைத்த பழங்களையும் வீட்டில் உள்ள அனைவரும் பகிர்ந்து சாப்பிடலாம். முடிந்தால் அன்றைய தினம் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். தமிழ் புத்தாண்டன்று அன்னதானம் செய்வது மிகவும் நல்லது. வழிபடும் நேரம். இந்த விசுவாவசு வருடம் சூரிய பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ஆண்டானதால் சூரிய பகவானுக்குரிய தெய்வமாக இருப்பவர் சிவபெருமான். சூரிய பகவான் உயர் பதவி, ஆரோக்கியம், செல்வ வளம், செழிப்பு ஆகியவற்றுக்கு உரிய கிரகமானவர். அதனால் விஸ்வாவசு ஆண்டு காலையில் 5:30 மணிக்கு எழுந்துவிட்டு 5:45 மணி முதல் 6 மணிக்குள் சூரிய வணக்கம் செலுத்தவும். இந்த வருடம் முழுவதுமே சூரிய வழிபாட்டினையும் சிவ வழிபாட்டினையும் தினம் செய்வது சிறப்பு. தினமும் காலையில் சூரிய உதய சமயத்தில் சூரிய நமஸ்காரம் செய்வது, சிவ வழிபாடுகளில் கலந்து கொண்டு சிவ மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பான பலன்களை பெற முடியும். வழிபடும் நேரம், பூஜை அறையில் வழிபடும் நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:20 மணி வரை அல்லது காலை 9:10 முதல் 10:20 மணி வரை. இலை போட்டு வழிபடும் நேரம் பகல் 12:30 முதல் 1:30 மணி வரை. இந்த பதிவின் மூலம் தமிழ் புத்தாண்டு 2025 விசுவாவசு வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி எப்பொழுது பிறக்கிறது என்பதை பற்றியும், அந்த வருடத்தின் முக்கியத்துவம், நவநாயகர், நவநாயகர்களின் பலன்கள், வெண்பா பலன்களை பற்றியும், வழிபடும் நேரம், எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், வழிபடும் முறை, கனி காணுதல் பற்றி நாம் அனைவரும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்போம் என்று நினைக்கிறேன். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.